பூசை செய்து கொண்டிருப்பவர். அவர்களை கொண்டு யாகசாலையில உட்கார வச்சோம். அப்போ யாகசாலையில அவர்களை உட்கார வச்ச உடனேயே அந்த அந்த மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, தமிழர்கள் உட்கார்ந்தார்களா? ஆமாம், உட்கார்ந்தார்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு இது இமாலய வெற்றி. என்ன சொல்றாரு? இமாலய வெற்றி. அந்த இமாலய வெற்றி அடுத்த கோயில் குடமுழுக்கு தொடர வேண்டாமா? ஒரே ஒரு கோயில் குடமுழுக்குல ரெண்டே ரெண்டு பேரை உட்கார வச்சுட்டீங்கன்னா அது இமாலய வெற்றி. அடுத்த அடுத்த கோயில் குடமுழுக்குல அவங்க ரெண்டு பேரை தூக்கி போட்டீங்களே, இன்னும் வேற தமிழர்கள் இல்லையா? இல்ல அவங்களையாவது அங்க பயன்படுத்த முடியாதா? அப்ப ஒரே கோயில்ல வேற வழியே இல்லாம ரெண்டு பேரை அங்க குடமுழுக்குல தமிழர்களை அமர வைத்தீர்கள். அந்த அந்த தமிழர்களையும் இமாலய வெற்றியை தொடர வேண்டாமா? இமாலய வெற்றின்னு ஒரு இடத்துல போட்டு அதை அதை படம் எடுத்து வைத்துக் கொண்டால் போதுமா? அது மற்ற கோயில்கள் அப்ப இமாலய தோல்வி என்று ஸ்டாலின் அரசுக்கு இமாலய தோல்வி என்று சேகர் பாபு அவர்கள் ஒத்துக்கொள்வார்களா? ரெண்டு ரெண்டு அர்ச்சகர்களை அவங்க உள்ள உட்கார வச்சது இமாலய இமாலய வெற்றினா, அதற்கு பிறகு தமிழர்களை அங்கு யாகசாலையில ஒருத்தர் கூட அனுமதிக்கலன்னா அது இமாலய தோல்வி என்று சேகர் பாபு அவர்கள் சொல்வார்களா? ஸ்டாலின் அரசில் இமாலய தோல்வி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவாரா? இதற்காக மூன்றாவது முறையாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்.